வ.உ.சி. இலக்கிய மாமன்றத்தின் சார்பில் முப்பெரும் விழா. வ.உ.சி. இலக்கிய மாமன்றம் திருநெல்வேலி பொருணை ரோட்டரி கிளப் இணைந்து தேசபக்தர் வ.உ.சி.யின் 154வது பிறந்தநாள் விழா, மகாகவி பாரதியாரின் 104வது நினைவு நாள் விழா மற்றும் ஆசிரியர் தின விழா ஆகிய முப்பெரும் விழா வண்ணாரப்பேட்டை அருணா கார்டியக் கேர் கலையரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வ.உ.சி. இலக்கிய மாமன்ற துணைத் தலைவர் நற்றமிழ் வித்தகர் மு. அ. நசீர் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை வ.உ.சி. இலக்கிய மாமன்ற துணைச் செயலாளர் கவிஞர் சு. முத்துசுவாமி வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி பொருணை ரோட்டரி கிளப் தலைவர் ரொட்டேரியன் சுமதி காந்தி, வ.உ.சி. இலக்கிய மாமன்ற செயலாளர் முனைவர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வண்ணாரப்பேட்டை அருணா கார்டியாக் கேர் நிறுவனர் இதய நோய் நிபுணர் டாக்டர் இ. அருணாச்சலம் தொடக்க உரையாற்றினார்கள். வ.உ.சி.யின் தமிழ் பணி என்ற தலைப்பில் துணைத் தலைவர் ஏ.ஆர். லட்சுமணனும், பாரதியாரின் பைந்தமிழ் என்ற தலைப்பில் கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணியும் கருத்துரை வழங்கினார்கள். சிறப்பு விருந்தினராக தமிழ் வளர்ச்சித்துறை ஒருங்கிணைப்பு அதிகாரி கவிதை சித்தர் நெல்லை ஜெயந்தா கலந்து கொண்டு நல்லாசிரியர்களை பாராட்டி வ.உ.சி. கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற காமராஜர் நகர் மன்ற மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை ஆசிரியர் ஜி. பொன்னுசுவாமி, திசையன்விளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரபாண்டியன், சங்கரபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியை உஷா, சேரன் மகாதேவி அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை மரகதவள்ளி, சூடுயர்ந்தான் விளை இந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை பாக்கிய செல்வி ஆகியோர் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். பல்லாண்டுகளாக கல்வி சேவையாற்றி வரும் ரெட்டியார்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜாமணி பால்ராஜ், முனஞ்சிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ரோஸ் சுதா, ரெட்டியார்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் ஷேக் மீராள், முன்னீர்பள்ளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் காந்தி ராஜா ஆகியோரை பாராட்டி ஆசிரியர் செம்மல் என்ற விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். விழாவில் கவிஞர் கோதை மாறன், எழுத்தாளர் காயல் அருள், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், ஏ.கே. ரவிச்சந்திரன், கவிஞர் பிரபு, கவிஞர் சுப்பையா, புலவர் ராமசாமி, பிரிட்டோ அலெக்சாண்டர், பேராசிரியை எசக்கியம்மாள், ஆசிரியர் மீனாட்சி, சமூக சேவகி இந்திய தமிழ்கலை பண்பாட்டு மைய தலைவி ஃபாத்திமா, வேதாந்தி பிள்ளை சூரியன், ஸ்ரீதர், ஆசிரியர் ஜான் பாரதிதாசன், பத்திரிகையாளர் காயல் அருள், பள்ளி தாளாளர் ரவிச்சந்திரன், கவிஞர் மூர்த்தி, பிரிட்டோ அலெக்சாண்டர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக தமிழ் வளர்ச்சி பண்பாடு மைய செயற்குழு உறுப்பினர் கவிஞர் புன்னைச்செழியன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வ.உ.சி. இலக்கிய மாமன்ற தலைவர் மற்றும் அருணா கார்டியாக் கேர் நிறுவன இயக்குனர் முனைவர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் மிகச் சிறப்பாக செய்திருந்தார்கள்.